என்னத்த சொல்கிறது, எங்கள் அண்ணன் அண்ணாமலை ஒரு முதியோர் காப்பகத்தில் போய் ஓட்டு கேட்குறதுக்காக போயிருக்கிறாப்புல. எங்கள் அண்ணன் அண்ணாமலை அழுததை பார்த்து எனக்கே அழுவ வந்துருச்சு, முடியலை. என்னடா சொல்ல வர, எங்கடா போய் அழுதாரு, ஏன் இன்னைக்கோட தேர்தல் பரப்புற முடியுது, ஏன் அழுகுறாரு, என்னாச்சு, நல்ல புருடா ஒரு ஆளாச்சு, நல்லா பொய் சொல்லக்கூடிய ஆளாச்சு, ஏன் எப்படி அழுகுறாரு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அதை பற்றி படிக்கும்பொழுது தான் தெரியுது, அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட பாஜக தலைவர், மாநில தலைவர், பாஜகவினுடைய கோவை பாராளுமன்ற உறுப்பினருடைய வேட்பாளர், இந்த இரண்டு சுமையையும் என்னோடய தலையில் இறக்கி வச்சிட்டாங்க. என்னால் முடியல, நான் தோத்துருவேன்னு பயமாக இருக்குது. சமீபத்தில் நேற்றைக்கு வெளியான தந்தி அந்த தொலைக்காட்சியில் வந்த அந்த கருத்து கணிப்பு கூட பாஜகவிற்கு 3வது இடத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு நினச்சி மனசுக்குள்ளேயே அழுதாரா என்னன்றது தெரியல. ஸோ பாஜகவினுடைய மாநில தலைவர் நம்ம அண்ணன், நான் குறிப்பாக நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு கண்ணீர் விட்டு கதறிய காட்சி, நேற்றைக்கு இல்லை இன்றைக்கு கண்ணீர் விட்டு கதறிய காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதரவும் தான் என்னால் அடுத்தடுத்த தேடல்களையும் அடுத்தடுத்த நகல்களையும் சுவாரஸ்யமாக ஒரு சின்ன வீடியோவில் கொண்டு வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்காக எனக்கு ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோவையில் கஸ்தூரி நாயக்கன் பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு முதியோர் காப்பகம் ஒன்று இருக்குது. அந்த முதியோர் காப்பகத்திற்கு, அதாவது வயது முதிர்ந்தவர்கள்லாம் கொண்டு போய் அங்கே வந்து விட்டுட்டு போயிடுவாங்களே, இந்த பாசமாக வளர்த்துருப்பாங்க. வளர்த்துட்டு உங்களுக்கு என்னால் சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த அவர்களை பெற்றோர்களை மனசாட்சியே இல்லாமல் ஒரு இல்லத்தில் சேர்த்து விடுவாங்கல்ல, முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லத்திற்கு நம்ம அண்ணன் அண்ணாமலை இருக்கார்ல, ஏன் நம்ம அண்ணனே சொல்லுவாங்கனால என்ன, நம்ம அண்ணன் அண்ணாமலை இருக்கார்ல, அண்ணாமலை அவர்கள் வாக்கு சேகரிப்பதற்காக போனதாக சொல்லப்படுது. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நான் வாக்கு சேகரிக்கலாம் வரல, உங்களுடைய ஆசையை வாங்குவதற்காக தான் வந்தேன். அண்ணன் அங்கே போயும் முதல் பொய்யே அள்ளி விட்டுருக்கிறாப்புல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன நினைச்சாருன்னு தெரில, ஏது நினைச்சாருன்னு தெரில, ஒருவேளை என்ன நினைப்பம் வந்துன்னு தெரியல, அப்படியே அழுக ஆரம்பிச்சிருச்சாரு. ஐயோ என்னடா அண்ணன் அழுகுறாரே, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஐயோ அண்ணன் அழுகுறாரே, ஐயோ அண்ணன் அழுகுறாரே, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அழுதாரு, ஓட்டை கேட்டார், முடிஞ்சு போச்சு, போயினே இருக்கிறாரு. அங்கேருந்து யாரோ வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி கோஷம் கேட்டதாகவும் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. வயசானவங்க யாரோ சொல்லியிருப்பாங்களா, இல்லை ஆள் வச்சே அண்ணாமலை சொல்ல சொன்னாரா அப்படின்றது தெரியல. சரி ஓகே, அழுத மேட்டருக்கு வரும். ஓட்டு சேகரிக்க போகிறேங்க. இப்போது நான் உங்கள்கிட்ட தேடி ஓட்டுக்கு வரேன். என்னால் வந்து எனக்கு தோல்வி பயம், அதாவது முதல்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அண்ணாமலை அவர்களுடைய தோல்வி பயம் என்ன அப்படின்னா, அதிமுகவும் திமுகவும் இரண்டு பேரும் என்னை பார்ட்னர்ஷிப் போட்டுக்கொண்டு என்னை வந்து தோக்கடிச்சிருவாங்க அப்படி இப்படிலாம் என்னென்னமோ சொல்கிறாரு. ஏன் நேற்றைக்கு வந்த கருத்து கணிப்பில் கூட, தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பில் கூட பெரிய அளவில் பாஜகவிற்கு ஒரு ஏமாற்றத்தை தான் தழுவி இருக்கு. நான் கூட நோட் பண்ணி வச்சுருக்கேன். கணபதி அது இருக்கார் இல்லையா, கணபதி ராஜ்குமார் இருக்கார் இல்லையா, யார் டிஎம்கே சேர்ந்தவர் வந்து 31லேருந்து 37% வாக்கு அவர் வாங்கிடுவார் கோயம்புத்தூரில். ஏடிஎம்கேவினுடைய அந்த வேட்பாளர் இருக்கார்ல ராமச்சந்திரன், சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் என்ன பண்ணுறாரு, 28லேருந்து 34% ஓட்டு அவர் வாங்கிட்டு போயிடுவாப்புல. பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, 20லிருந்து இவ்வளோ தான் சொல்லப்படுது, 20லிருந்து 21 இல்லை 18, இது எவ்வளோ வேணால் குறையலாம் ஏறலாம். ஆனால் வெற்றி பெறுவதற்கு அண்ணாமலைக்கு துளியும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. அந்த முதல்ல அந்த முதியோர்கிட்ட பார்க்கறதுக்கு முன்னாடி, அந்த முதியோர் இல்லத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அந்த சிட்டிசன்ஷிப்பினுடைய அந்த ஓய்வூதிய அந்த சலுகை தொகையை நம்ம வந்து அந்த ஓய்வூதிய தொகையை நம்ம வந்து நிறுத்திட்டோமே, நம்ம போய் மத்திய அரசுகிட்ட பேசியிருக்கலாமே, பேசாமல் விட்டுட்டோமே அப்படின்றத கொஞ்சமாவது உறுத்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏனோ நோ சான்ஸ். அண்ணாமலைக்காவது அதை உறுத்துறதாவது. அப்படி அவர் உறுத்திருந்து மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாமல் இருந்திருந்தால் அவர் பாஜகவில் போய் சேர வேண்டிய அவசியம் வந்திருக்காது அவருக்கு. அதுக்காக நீ வந்து பாஜகவில் இருக்கிறவங்கலாம் வந்து கேவலப்படுத்துறியா அப்படின்னு கேட்காதீங்க. பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு மனசாட்சி இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதற்காக இப்படி பண்ணுறாங்க, தெரிஞ்சு தானே பண்ணுறாங்க. முதல்ல அந்த ஓய்வூதிய தொகையை, முதியோர்களுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதிய தொகையை ரத்து பண்ணது இந்த மத்திய அரசு, இந்த பாஜக அரசு. ஆனால் இந்த மத்திய பாஜக அரசு செய்ததை அண்ணாமலை அவர்கள் எங்கேயும் பேச மாட்டாப்புல, அதை பற்றி எங்கேயும் எதுலேயும் பேச மாட்டாப்புல. ஆனால் ஓட்டு மட்டும் போய் கேட்பாப்புல வயசானவங்கள்ட்ட. வயது முதிர்ந்தவர்கிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு நம்ம ஏன் என்ன பண்ணலை, மத்தியில் அவ்வளோ ஆண்டிருக்கோமே, மத்தியில் 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கோமே, இந்த வயசானவங்களுக்கு நம்மளால் எதுவுமே பண்ண முடியலன்ற கொஞ்சம் கூடவா மனசாட்சி உறுத்தலை மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே? இல்லை நீங்கள் இதை நினச்சி அழுதிங்களான்னு தெரியல. அதாவது ரெண்டு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் தாளம் மாதிரி என்னை ரெண்டு பக்கம் தாளம் போடுறாங்க. ஒன்று பாஜகவுடைய மாநில தலைவர், அதுக்காகவே நான் வந்து ஜெயிச்சாகணும். இன்னொன்று கோயம்புத்தூரினுடைய வேட்பாளர். இப்படி ரெண்டுமே வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, பெரிய நம்பிக்கை வேற கொடுத்துட்டேன் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு, ஆனால் ஜெயிக்க முடியாதோ அப்படின்ற ஏக்கத்தில் மைக்கை பிடிச்சோடனே அழுதுட்டாரா அப்படின்றது தெரியல. இல்லை பாசாங்கு போட்டாவது ஒரு எப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கருணை, ஐயோ அண்ணாமலைக்கு ஓட்ட போட்டுருவோம் அப்படின்ற நோக்கத்துக்கு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டாரோ என்னவோ தெரியலங்க. அண்ணாமலை அவர்கள் நாளுக்கு நாள் ஒன்று ஒன்றும், அதாவது எடப்பாடியை சொல்லுவார்ல, ஏறுனா ஃப்ளைட்டு இறங்குனா ஃப்ளைட்டு, இவர் என்ன பண்ணுவார், ஏறுனா பேட்டி இறங்குனா பேட்டி அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஆள். எங்கேயாவது கண் கலங்கி பார்த்துருக்கிறீங்க? திடீர்னு மைக்கை பிடிக்கும் போது ஏதோ இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கிற, டக்குன்னு அப்படியே கண்ணை கலங்கி இந்த மாதிரி என்ன எப்படியாவது காப்பாற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லி அந்த முதியோர் இல்லத்தில் ஓட்டு சேகரிக்க நம்மளால் பார்க்க முடிகிறது. அண்ணாமலையை பார்த்தா ஒரு பக்கம் வேதனையாகவும் ஒரு பக்கம் சங்கடமாகவும் இருக்குது. ஏன் சங்கடமாக இருக்குது, எதுக்காக வேதனையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Annamalai அவர்கள் நிற்கும் பொழுதே நான் நிற்க வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் வேறு வழி இல்லாமல் தேசிய தலைமை சொன்னதுனால நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. என்ன பண்ணுறது அண்ணாமலை அவர்களே, மன்னிக்கணும், அண்ணாமலை அண்ணன் அவர்களே, வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து தமிழக மக்கள்கிட்ட, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்ன தான் குட்டிக்கரணம் அடித்தாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஓட்டு சதவீதம் வாங்குவீங்க. அதுவும் இந்த கூட்டணி கட்சிகள் அப்படி இப்படின்னு வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு உள்ள ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிக்கு நீங்களே அதை வந்து விடை போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க அண்ணாமலை அண்ணன் அவர்களே. நான் இது போன்ற வேலைகளில் அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ அப்படின்றது தோணுது. மைக்கில் அவர் வேற ஏதோ மனசில் வச்சு அழுதுருக்கிறாப்புல. ஆனால் ஒரு நம்ம யோகிப்போம், நம்ம யோசிப்போம், நம்ம அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். மேபி தப்பாக கூட இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு இதில் வந்து மாட்டின்னு முழிக்கிறேன். பாஜக மாநில தலைவர் நான் கம்பல்சரி நான் ஜெயிச்சே ஆகணும், பிறகு என்னுடைய வேட்பாளர்களை நான் ஜெயிக்க வைக்கணும். என்ன பண்ண போறேன்? அதுவும் இன்னைக்கு, அதாவது ஏப்ரல் 17ஆம் தேதியோடு இந்த தேர்தல் பரப்புரை ஓய்ந்திருக்கிறது. பரபரப்பான சூழலில், பரபரப்பான விவாதங்களில், பரபரப்பான வார்த்தை ஜாலங்களில், பரபரப்பான வார்த்தை மோதல்களில் இந்த ஒரு தேர்தல் களம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அண்ணாமலை அவர்களும் அழுதிருக்கிறார், அழுது தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு பண்ணியிருக்கிறார். எல்லா கட்சிகளுமே தேர்தல் பரப்புரையை நிறைவு பண்ணியிருக்கிறாங்க. வரக்கூடிய இன்னும் 1.5 நாட்கள் மட்டுமே இருக்கிற 2024 தேர்தல் முடிவு, அதாவது ஆரம்பிப்பதற்கு, இன்னும் அந்த ஓட்டு செலுத்துவதற்கு ஏப்ரல் 19ஆம் தேதி நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த தினம் 100% வாக்குகளை செலுத்துவதற்காக அத்தனை அதிகாரிகளும் முயற்சி எடுக்கிறாங்க. இந்த டாப்பிக்கில் எதுக்கு நீ இதை நீ பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% வாக்குகளை செலுத்தினால் மட்டும்தான் பாஜகவினுடைய இந்த பொய் ஜாலம் எந்த அளவுக்கு அம்பலப்படுகிறது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இவிஎம் மிஷினில் அந்த ஒப்புகை சீட்டு வரலை அப்படின்னா உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி கூட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன்னா இவிஎம் மிஷினில் ஏதோ வந்து ஃப்ராட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. மேபி நடக்கலாம். ஏன்னா மோடியினுடைய 3 ஆண்டு அந்த 10 ஆண்டு சாதனைகளை இதுவும் ஒரு சாதனை. இவிஎம் மிஷினில் மாற்றுறது, அந்த சிப்பை மாற்றுறது, இது மாதிரி வேலைகளை பார்ப்பாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம் அழுகுறாரு, இவிஎம் மிஷின் மேலே மற்றவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம ஓட்டு செலுத்தக்கூடிய நம்ம அந்த ஒப்புகை சீட்டு ஓட்டு செலுத்தி உடனே அது உள்ள விழுகுதா அப்படின்றதையும் சரிபார்த்து கொண்டு அங்கிருந்து நகருங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் கேட்டுக்கிறேன். நிறைவாக அண்ணாமலை அவர்கள் எதற்காக அழுதிருப்பார் அப்படின்ற நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் அழுகணுங்க? முதல்ல எதற்காக அழுகணும்? ஓட்டு கேட்க போகிறோம், அவர் வேளை தாய் பாசத்தை நம்மளை மிஞ்சினோன்னா இருப்பாரோ அப்படின்றத வடிவேல் சொன்னதை நம்மளுக்கு சைக் ஆயிருச்சு. ஒரு வேளை இருக்கலாம், தாய் பாசத்தில் நம்மளை மிஞ்சினோதான் இருப்பாரோ அண்ணாமலை அப்படின்றத இருக்கலாம், மேபி இல்லாமலும் இருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக ஒரு பலத்த அடி கோயம்புத்தூரில் மக்களவை தேர்தல் களத்தில் சந்திப்பார், வாங்கியே ஆகணும். ஏன்னா பாஜக போன்று ஒரு மதவாத சக்தியை இங்கே நல்ல கட்சி, நாங்கள் நல்லது செஞ்சோம் நல்லது செஞ்சோம் அப்படின்னு சொல்லி முன்னிறுத்துறாருல, அதற்காகவே அவர் மக்கள் வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழிசை அக்கா அவங்க எது பண்ணாலும் திமுக. அந்த அவருடைய ஜூம் மீட்டிங்கில் ஒரு ஆபாச படம் வந்தப்போ கூட திமுக. இதுக்காக நான் திமுக சப்போர்ட் பண்ணி பேசல, ஒரு நியாயம் வேணாமா? ஒரு கட்சி மேலே நம்ம இப்போ நானே திமுக விமர்சித்து பேசுகிறேன் அப்படின்னா என்ன கருத்து இருக்குது அப்படின்றத நான் பார்க்கணும். இப்போ அண்ணாமலை அழுதுருக்காரு அப்படின்னா அண்ணாமலை பற்றி ஏன் அழுகிறாருன்றதை நம்ம பேசுகிறோம். ஒரு பர்சனலாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் ஒரு கண்டென்ட்டாக அதை பேசும் பொழுது ஒரு இது இருக்கணும்ல. வெயில் அடித்தா திமுக. நான் ஜூம் மீட்டிங்கில் கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய மீட்டிங்கில் இந்த மாதிரி வந்து என்னுடைய இதில் வந்து ஆபாச படத்தை பரப்பிட்டாங்க திமுக. உங்கள் கட்சி மீட்டிங்கில் நடக்குது, உங்கள் தலைமையில் நடக்குது, எப்படி திமுக காரங்க உள்ளே வருவாங்க? சொல்வதற்கு இது வேணும்ல, வாயிருக்குன்றதுனால இல்லை வேணா பேசக்கூடாது. அதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் அந்தளவுக்கு முட்டாளும் கிடையாது நம்புறத. ஸோ மக்களாகிய நீங்களும் நானும் ரொம்ப தெளிவாக சிந்தித்து ஓட்டளிப்போம், வாக்களிப்போம், 100% வாக்குகளை செலுத்துவோம். மற்ற நபர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Annamalai அவர்கள் எதற்காக அழுதார் என்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.